வணக்கம் மக்களே. ஒரே நாளில் தங்கத்தோட விலை ஏறினும் இறங்கினும் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருமுறை வந்து பார்த்திங்கன்னா தங்கம் சரிவை நோக்கி போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 2360 ரூபா குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தங்கம் வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சரியான தருணங்க. இதுக்கு மேலே விட்டால் வல்லுநர்கள், அதாவது இந்த தங்கத்தோட மதிப்பு ஏறுது இறங்குது அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வல்லுநர் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து இந்த தங்கம் 1 லட்சத்தையும் தாண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளோ ரேட் போகுது அப்படின்றது A to Z நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஆபரண தங்க விலை இன்றைக்கி, அதாவது மே 12ஆம் தேதி ஒரே நாளில் இருமுறை சரிஞ்சிருக்கு. பவுனுக்கு 2360 வரையும் குறைஞ்சிருக்கு. 70,000க்கு விற்பனை ஆகியிருக்கு ஒரு பவுனு. சென்னையில் ஆபரண தங்கத்தோட விலை இன்றைக்கி காலையில் பவுனுக்கு 1320 குறைஞ்சி 71,040 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. இன்றைக்கி சாயங்காலம் பார்த்தீங்கன்னா பவுனுக்கு 2360 ரூபா குறைஞ்சிருக்கு. ஸோ 70,000க்கு விற்பனை வந்து செய்யப்பட்டிருக்கு. ஒரு கிராம் ஆபரண தங்கம் 295 ரூபா குறைஞ்சிருக்கு. ஸோ 8,750 ரூபா விற்பனை ஆகிருக்கு. அதே நேரத்தில் வெள்ளியோட விலை நேரம் மட்டுமின்றி ஒரு கிராம் 110ஆகவும் ஒரு கிலோ கட்டி வந்து பார்த்திங்கன்னா 1,10,000 ரூபாயும் இருக்குது. ஸோ வெள்ளியோட விலையை பொறுத்த அளவுக்கு ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை, ஒரே ஆவரேஜாக இருக்குது. ஆனால் தங்கம் மட்டும் டாப் லெவலில் இருந்து லோ லெவலுக்கு வந்திருக்கு. ஸோ 2300 அப்படின்றது உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையவே குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொன்னோம். சர்வதேச பொருளாதார நிலவரத்துக்கு ஏற்ப தங்க விலை உயர்ந்தும் குறைந்தும் வருகிறது. நடப்பாண்டில் மட்டும் ஜனவரி 29 முதல் தங்க விலை வந்து உயர்ந்து வந்தது. மார்ச் 13ஆம் தேதி 64,000 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு. ஆகவும் ஏப்ரல் 1ஆம் தேதி 68,000 ஆகவும் இருந்தது. அதாவது ஒரே மாதத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 4,000 ரூபாய் ஏற்றத்தாழ்வு காணப்பட்டிருக்கு. இதற்கிடையே அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதிக வரியும் விதிக்கும் நடைமுறை வந்து அறிவிப்பு, ஈரான் நாட்டில் வந்து மீது போர் அச்சுறுத்தல், அமெரிக்கா வந்து சீனா இடையே வர்த்தக போர் ஆகியவற்றை தங்கம் விலையை தொடர்ந்து உயர்ந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி 74,320 ரூபா உயர்ந்த தங்கம் இப்போ புதிய உச்சத்தை தொட்டிருக்கு. இருப்பினும் கடந்த 2023ஆம் தேதி பவுன் வந்து 2200 வரை குறைஞ்சிருக்கு. 72,120 இருந்த இதற்கு பிறகு தங்க விலை ஏற்ற இறக்கமாக இருந்து தற்போது ஒரே நாளில் அதிரடியாக தங்க விலை சரிஞ்சிருக்கு. சர்வதேச சந்தையில் ட்ரை அவுன்ஸ் விலை சரிவு, அமெரிக்க டாலர் மதிப்பு குறைவு ஆகிய காரணங்களால் தங்கத்தோட விலையை குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்று ஒரு நாட்களில் தங்களோட விலை ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்று வர்த்தக நிபுணர்களும் வந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா வரி விதிப்படி யுக்தி தங்கம் குறைவதற்கு சர்வதேச பங்கு சந்தையில் வெகுவாக மீண்டும் வருகின்றன. இதனால் முதலீட்டாளர்கள் பார்வை இப்போது பங்குச்சந்தை பக்கம் திரும்பியிருக்கு. இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் எதிரொலியாக இந்தியா பங்குச்சந்தையில் பெரிய அளவில் எழுச்சி வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
ஏன்னா இன்னுமே தங்கத்தோட விலை கண்டிப்பாக ஏறும். ஸோ போரும் போர் இறந்தனால தான் இந்த தங்கத்தோட விலை வந்து பார்த்திங்கன்னா சற்று குறைஞ்சிச்சு. ஆனால் இப்போ வந்து போர் முடிஞ்சதையும் இந்த தங்கத்தோட விலை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க போகுது. ஸோ நீங்கள் தங்கம் எடுக்கணும்னா இது வந்து ஒரு சரியான தருணம் தான் சொல்லணும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.